அனைவருக்கும் வணக்கம். கார்த்திகை மாதம் ஞாயிற்றுக்கிழமைகளில் நாம் குறிப்பிட்ட சில விஷயங்களை செய்யக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அனைத்து நாட்களுமே மிகவும் விசேஷமான ஒன்றாக சொல்லப்படுது. அன்றைய தினத்தில் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்திகை மாதம் பிறந்து விட்டது என்றதுமே நம்முடைய நினைவுக்கு வருவது கார்த்திகை தீபம்தான். விளக்கு ஏற்றுவது என்பது இந்த மாதத்திற்கே உண்டான சிறப்பான நமக்கு சொல்லப்பட்டிருக்க ஒன்று அப்படின்னே சொல்லலாம். கார்த்திகை மாதம் மட்டுமல்லாமல் இந்த மாதத்தில் கார்த்திகை மாத சோமவார விரதமும் மிகவும் விசேஷமானது. சிவனுக்கு சங்காபிஷேகம் செய்யப்படுவது பல கோவில்களில் மிகவும் பிரசித்தியாக நடைபெற்று வருது. அண்ணாமலையார் தீபம், சபரிமலைக்கு மாலை போடுபவர்கள், முருகனுக்கு வேண்டி மாலை போடுபவர்கள் என்று இந்த மாதம் முழுவதுமே இறை வழிபாட்டுக்கு உரிய ஒரு மாதமாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. மார்கழி மாதம், ஆடி மாதம், புரட்டாசி மாதம் மட்டும் இறையருள் பெறுவதற்கான மாதம் கிடையாது. அந்த வரிசையில் கார்த்திகை மாதமும் சேரும். கார்த்திகை மாதம் முதல் நாள் முழுவதுமே நாம் விரதம் இருக்க வேண்டும். கார்த்திகை மாதம் முழுவதும் வீட்டில் எப்படி விளக்கேற்றி வழிபடுவது என்பதும் ஆன்மீகத்தில் ரீதியாக சொல்லப்பட்டிருக்க ஒரு தகவல் அப்படின்னே சொல்லலாம். காலை சூரிய உதயத்திற்கு முன்பாக வாசல் தெளித்து கோலமிட்டு தீபத்தை ஏற்றி வைத்து வழிபட வேண்டும். அதன் பின்பு பூஜை அறைக்கு சென்று பூஜை அறையில் இருக்கக்கூடிய சுவாமி படங்களுக்கு பூக்களால் அலங்காரம் செய்துவிட்டு பூஜை அறையிலும் தீபம் ஏற்றி வைத்துவிட்டு குலதெய்வத்தை மனதார பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். கார்த்திகை ஒன்றாம் தேதி மட்டும் இந்த வழிபாடு கிடையாது. கார்த்திகை மாதம் முழுவதுமே நம்ம இந்த விளக்கு ஏற்றி வழிபட்டு நம்ம விரதத்தை கடைபிடிக்க வேண்டியது ஒன்றாக சொல்லப்படுது. கார்த்திகை மாதம் முழுவதும் விளக்கேற்றி வைத்து இறைவனிடம் வைக்கக்கூடிய வேண்டுதல் வீட்டில் செல்வ செழிப்பை கொடுக்கும். அத்தோடு மட்டுமல்லாமல் வறுமை நீங்கி உங்களுடைய பரம்பரையே செல்வ செழிப்பாக வாழ வேண்டும் என்ற வரத்தை இறைவனிடம் வைத்தால் அந்த வரம் உடனே கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இத்தோடு மட்டுமல்லாமல் வீட்டில் இருப்பவர்கள் ஏதேனும் வேண்டுதல் இருந்தால் இறைவனிடம் நீண்ட நாட்களாக வேண்டிக் கொண்டே இருப்பவர்கள் இந்த வேண்டுதல் நிறைவேற்றுவதற்கான ஒரு வரம் என்று கிடைக்காமல் தாமதிக்கும். என் பிள்ளைக்கு நல்ல வேலை கிடைக்க வேண்டும், என் பிள்ளைக்கு நல்ல வரன் கிடைக்க வேண்டும், என்னுடைய பிள்ளைக்கு உடல்நிலை சரியில்லை, ஆரோக்கியம் கிடைக்க வேண்டும், அல்லது என்னுடைய பிள்ளைகள் நன்றாக படிக்க வேண்டும், கணவரின் முன்னேற்றத்திற்கு என்று நிறைய வேண்டுதல்கள் இருக்கலாம். அதில் ஏதாவது ஒரு வேண்டுதலை குறிப்பாக எடுத்துக்கொண்டு தினமும் பூஜை அறையில் அந்த வேண்டுதல்களுக்காக விளக்கேற்றி இறைவனிடம் வரம் கேட்டாலும் நீங்கள் வேண்டிய வேண்டுதல் இந்த கார்த்திகை மாதம் முடிவதற்குள் பலிப்பதற்கான நிறையவே வாய்ப்பு இருக்கு. கார்த்திகை மாதம் என்றாலே கார்த்திகை தீபம் வரக்கூடிய அந்த மூன்று நாட்கள் மட்டுமல்ல, விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேண்டும் என்பதும் அல்ல. கார்த்திகை மாதம் முழுவதுமே தீப ஒளியில இறைவனை நீங்க வழிபாடு செய்வது உங்களுக்கு கோடான கோடி நன்மைகளை தரக்கூடிய ஒன்று அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக கார்த்திகை மாதம் இறை வழிபாட்டுக்கு உரிய ஒரு மாதமாக இருக்கு. பொதுவாக வீடு என்பது தெய்வ அம்சம் கொண்ட ஒரு அமைப்பு அப்படின்னே சொல்லலாம். வீட்டினை சுத்தமாக வைத்திருப்பு விளக்கேற்றி வழிபட்டால் நம் வீட்டில் தெய்வ சக்தி அதிகரிக்கும். தினமும் வீட்டில் விளக்கேற்றி அந்த மகாலட்சுமியை நம் வீட்டிற்கு எழுந்தருள செய்ய வேண்டும். கார்த்திகை மாதம் பிறண்டு விட்டது. தீப நாளில் மட்டுமல்ல, தினசரியும் அகல் விளக்கு ஏற்றி வழிபட்டால் செல்வ வளம் பெருகும். தீப ஒளியில தீய சிந்தனைகள் ஏற்படாத வண்ணம் தடுக்கிறது. இதை அடிப்பாகத்துல பிரம்மா, தண்டு பாகத்துல மகாவிஷ்ணு, நெய் எண்ணெய் நிறையும் அந்த இடத்துல சிவபெருமான் வாசம் செய்கிறார். தீபத்துல லட்சுமி, சரஸ்வதி, பார்வதி தேவி இருக்காங்க. எனவே தீபமேற்றி இறை வழிபாடு செய்வதன் மூலம் முப்பெரு தேவியரின் திருவருளையும் ஒருங்கே பெறலாம். விளக்கேற்றும் வேளையில திருமகள் இல்லத்துல உறைந்திருப்பதாக ஐதீகம். அதே சமயத்துல பெண்கள் கூந்தலை விரித்தபடி திருப்பது நல்லதல்ல. எனவே விளக்கு ஏற்றுவதற்கு முன்பாக காலை ஐந்து முப்பது மணிக்குள் பெண்கள் தலைவாரி தங்களை அழகு செய்து கொண்டு விளக்கேற்ற தொடங்க வேண்டும். திருக்கார்த்திகை தீபத்தன்று அகல் விளக்குல பசுனை கொண்டு பஞ்சு திரியிட்டு விளக்கேற்ற செல்வாங்க. அது மட்டும் இல்லாமல் கார்த்திகை மாத தீப திருநாள் மட்டுமல்ல, தினம்தோறுமே மாலை நேரத்தில் அகல் விளக்கு ஏற்றி தீபம் ஏற்றலாம். தீபம் ஏற்றுவதற்கு உகந்த நேரமாக கருதப்படுவது அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரமான நான்கு மணி முதல் ஆறு மணி வரை, மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை காலையிலும் ஏற்றி வழிபடலாம். அனைத்து செயல்களும் நன்மையை தரும் மற்றும் பெரும் புண்ணியம் உண்டாகும், முன்வினை பாவங்கள் விலகும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டுமில்ல, தினம் தினம் மாலை வேளையில வீடுகளில் விளக்கேற்றி இறைவனை வழிபடலாம். மாலையில நான்கு முப்பது மணிக்கு இடையே உள்ள பிரதோஷ வேளை சிவபெருமானுக்கும் நரசிம்மமூர்த்திக்கும் மிகவும் உகந்தவை. பிரதோஷ நேரத்தில் தீபம் ஏற்றினால் திருமண தடை, கல்வி தடை நீங்கும் என்பது நம்பிக்கை. அத்தோடு வீட்டில் லட்சுமி வாசம் செய்வாள் என்பதும் நம்பிக்கையாக சொல்லப்படுது. கார்த்திகை மாதம் முழுவதுமே தினமும் மாலையிலும் வீடுகளில் ஆலயங்களிலும் விளக்கேற்றி வழிபடுவது அக்னியின் வாயிலாக ஆண்டவனுக்கு நாம் செய்யும் பெரும் யாகத்திற்கு நிகரான பலனை தரக்கூடியது. தினமும் விளக்கேற்ற முடியாதவர்கள் துவாதசி, சதுர்த்தி, பௌர்ணமி ஆகிய நாட்களில் மட்டுமாவது கண்டிப்பாக விளக்கேற்றி வழிபாடு செய்வது நல்லது அப்படின்னே சொல்லப்படுது.
வெள்ளி விளக்கு ஏற்றி திருமகள் அருள் கிடைக்க, பஞ்சலோக விளக்கு ஏற்ற தேவதை வசியம் உண்டாக, வெண்கல விளக்கு ஏற்ற ஆரோக்கியம் உண்டாக, இரும்பு விளக்கு ஏற்ற சனி கிரகம் தோஷம் விலக, தீபம் ஏற்றுவதற்கு வெள்ளி பித்தளை என எத்தனையோ விளக்குகள் இருந்தாலும் மண்ணால் செய்யப்பட்ட அகல் விளக்கு ஏற்றினால் பீடை விலகும். தீபம் ஏற்றிய பின்னர் ஒரு சிறிய கிண்ணத்தில் தண்ணீர் ஊற்றி வைக்க வேண்டும் என்பதும் ஐதீகமாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நாம் தீபம் ஏற்றுவதற்கு பதினாறு வகையான தீபங்கள் இருப்பதாகவும் சொல்லப்படுது. மகா தீபம், கணு தீபம், மேரு தீபம், சிம்ம தீபம் என பல தீபங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தீபம் ஏற்றும் போது நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. நெய் தீபம் ஏற்றினால் நமக்கு செல்வ விருத்தி உண்டாகும், நினைத்தது கைகூடும். நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றினால் ஆரோக்கியம் அதிகரிக்கும். தேங்காய் எண்ணெயில் தீபம் ஏற்றினால் வசீகரம் கூடும். இலுப்ப எண்ணெய் தீபம் ஏற்றினால் சகல காரிய வெற்றி உண்டாகும். விளக்கெண்ணெயில் தீபம் ஏற்ற புகழ் தரும் அப்படின்னு சொல்லப்படுது. கடலை எண்ணெய், கடுகு எண்ணெய், பாமாயில் போன்றவைகளை கொண்டு ஒருபோதும் விளக்கு ஏற்றக்கூடாது. அது மனக்கவலைகளையும் தொல்லைகளையும் பாவங்களையும் அதிகரிக்கும். விளக்கு ஏற்றிய பின்பு அது தானாக அணையக்கூடாது. கையால் வீசியோ வாயால் ஊதியோ விளக்கை அணைக்கக்கூடாது. பூ அல்லது அரிசியால் குளிர்விக்க வேண்டும். இது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. நவகிரக மூர்த்தியின் விரதம் அனுஷ்டித்து வரம் பெற்ற கார்த்திகை ஞாயிறு விரதத்தை முதல் ஞாயிறு தொடங்கி பனிரெண்டு வாரங்கள் கடைபிடித்தால் நவகிரகங்களால் ஏற்படும் தோஷங்கள் நீங்கி சிவசக்தியின் பேருள் நமக்கு கிடைக்கும். தன்னை பிரிந்த திருமகளுடன் மீண்டும் சேர்வதற்காக மகாவிஷ்ணு தவம் மேற்கொண்டு சிவபெருமானது அருளை பெற்ற திருத்தலமாக சொல்லப்படுது. கார்த்திகை மாதத்துல சிவபெருமான வேண்டி விரதம் இருந்தால் நினைத்தது நடக்கும். கார்த்திகை மாதத்தின் முப்பது நாட்களுமே அதிகாலையில் எழுந்து நீராடி சிவபெருமானையும் பெருமாளையும் தீபம் ஏற்றி வழிபட்டால் அனைத்து விதமான நன்மைகளும் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய சோமவாரங்களில் சிவனுக்கு சம்பா சங்காபிஷேகம் நடைபெறும். அந்த நாட்களில் விரதம் இருந்து சிவனை வழிபட்டால் பாவங்கள் நோய்கள் நீங்கும். கார்த்திகை சோமவாரத்தில், அதாவது திங்கட்கிழமையில் நடக்கும் சங்காபிஷேகத்திற்கும் மற்ற அபிஷேகங்களுக்கும் தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்தால் அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்கும். கார்த்திகை மாதத்தில் உள்ள ஞாயிற்றுக்கிழமை உமா மகேஸ்வரர் விரதம் இருந்தால் தம்பதிகளின் ஒற்றுமை ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.